பொங்கல் இந்த வேகம். 2003ஆம் ஆண்டு சாமான்.
வச்சா போற பாதையை பாருங்க, மாற விட்றாங்க. வச்சா திரும்ப பாதை. கோயில் வரலாம் பாருங்க. ஆலயம் இல்லாத ஊரில் குழி இருக்காது. எல்லாம் கண்டபடி கோயில்.
தனி பொலிகளால் கட்டிக்காங்க பாருங்க, என்ன நீட்டாக இருக்கான்ட்டு. ஒரு 20 அடி.
பெரிய ஒரு லைட் ஹவுஸ் ஒன்று இருக்குது. மேலே ஆழம் வேர் இங்கேருந்து போய் மேலே ஒரு மரம் மாதிரி இருக்குது.
பொலிகல்லால் கட்டி கிடக்கு. உச்சியில் ஒரு ஆலமரம்.
இப்படி நீட்டாக வச்சு கட்டிக்கிறாங்க ரெண்டு. இப்படி கல் அடுக்கி கிடக்குண்டு. இந்த வேர் தான் இந்த தொங்கல் மட்டும் போகுது. ஐயம்மா, எல்லாம் உடைய போகுது கொஞ்சம் காலத்தில். எங்கால கடல், அங்கே கடல், இங்கே லைட் ஹவுஸ். இந்த பாருங்க, இந்த அதான் அந்த மரம். மரத்துக்கு வேர் எங்கே போகுது? இந்த வேர் தான் போகுது அங்கே. சதுரக்கள்ளி, சதுரக்கள்ளி தெரியுமா எல்லாருக்கும்? சதுரக்கள்ளி பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க. தெரியுதா? ஒரு குருணி போட் ஒன்று ஓடுது. வந்தா தாளையடி லைட் ஹவுஸ். சுனாமி அள்ளப்பட்ட இடத்த பாருங்க, அப்படி ஒரு போர்டராக கிடக்கு, வந்து ஒதுக்கி விட்டு கிடக்கு எல்லாத்தையும். சனமெல்லாம் கிளம்பி அங்கால போயிட்டு என்ன என்ன ஐட்டங்கள் கிடக்குது, எப்படி நீட்டு ஒதுக்கி விட்டு கிடக்குண்டு. செருப்பு, லைட்டர்கள், க்ரீமுகள், சீப்பு. அந்த கால லைட்டர் அப்படி உண்டு. இப்படி நீட்டு ஒதுக்கி விட்டு கிடக்குங்கோ. அங்கேருந்து இங்கே மட்டும், இங்கேருந்து கடல் மட்டும். பார்ப்போம் இது ஆதாரம் சிக்கிதாண்டு. அந்த கால செருப்புல என்ன கிளியராக கிடக்குண்டு. Q plus.
இவ்வளோ 2003ஆம் ஆண்டு சாமான்கள். சீப்பு, ஏன் சீப்பு அப்படியே கிடக்கு. லைட்டர் தான் கூட கிடக்கு. சின்ன பிள்ளைன்ட்டு மேக்ஸ் ஸ்டார். இத்தனை வருஷத்துக்கு இவ்வளோ கிளியராக கிடக்கு பார்த்தீங்களா? விளையாட்டு சில்லு அள்ளோடு அள்ளி கொண்டு போயிட்டுது. தொப்பியல், செருப்புகள். என்ன கிடக்கு போத்தலுக்குள்ள? இவ்வளோ வருஷத்துக்கு புறம் கிடக்குது போத்தலுக்குள்ள. நகரசபை மாதிரி குப்பைகளை தெரிய வேண்டி வந்துட்டுது. புது செருப்பு மாதிரி இல்லை, ஆனால் பழசு. வா, இவ்வளோ தள்ளி கொண்டு ஒதுக்கி விட்டு கிடக்கு. இதான் இப்படியே போகுது அங்கே மட்டும். இப்படி ஒரு சிக்னல் சொல்லி பட்டீங்களா? Signal signal signal. Thaliyadi கடற்கரை. ஸ்போர்ட் காயலை எடுத்து கொண்டு போவோம். ரப்பர் சாமானை தான் வடிச்சு விட்டு கிடக்கு இடத்துல.